Hello friends, welcome to Angel Star channel. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதை நம்ம வதக்கி அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு சில்லு தேங்காய்ச்சில், ரெண்டு தக்காளி, நாலஞ்சு வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இது நம்ம வதக்கிறதுக்கான பொருட்கள். ஒரு பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் ஒன்றரை கிலோ மீன் எடுத்தோம். அதில் பாதியை வந்து வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டோம். ஸோ ஒரு கிலோ மீனுக்கு நம்ம இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். காமிமா. வெந்தயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடணும். சின்ன வெங்காயம் ரொம்ப பொடுசாக நறுக்கணும். இப்போது குழம்புக்கு தேவையான புளி ஒரு பெரிய தக்காளி சைஸ் எடுத்து கரை ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கோம். இதுதான் நான் சொன்ன மீனோட அளவு. இந்த மீன் அளவுக்கு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். பாதி வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வறுக்கிறதுக்கு தேவையான பொடியோட ரெசிபி தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது தக்காளி சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா வதக்கணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இதை வதக்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்காக நல்லா வதக்க வதங்குற கேப்பில் நம்ம புளியோட மசாலா பொடியை சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். இது எங்களோட வீட்டு பொடி. இதோட ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நாங்கள் இப்போ ஆறு ஸ்பூன் போட்டிருக்கோம். அவங்கவுங்க தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். புளியும் மசாலாவும் நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட இதை சேர்த்துடலாம். கரைச்சி வச்ச புளி மசாலா தண்ணியை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கால் செம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இப்போ இது கொதிக்கணும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நாம் வதக்கி அரைக்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, அதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு
தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது இதில் நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். மூணு பல்லு பூண்டு. ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு சில்லு தேங்காய் பூ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா ஏற்கனவே நம்ம குழம்புல சேர்த்துருக்கோம். ஸோ இதில் லைட்டாக சேர்த்தா போதும், வதக்குற அளவுக்கு சேர்த்தா போதும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம்.
மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை நம்ம கொதிக்கிற குழம்புல சேர்த்துடலாம். கொதிக்கிற குழம்புல நம்ம அரைச்ச விழுதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது ஒரு கொதி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருக்கிற மீனை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வாங்கியிருக்கிற மீன் பாறை மீன். உங்களுக்கு இது எந்த மீன்னாலும் வாங்கிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ மீனை நம்ம உள்ள சேர்த்துட்டாச்சு. இது ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும்.
இப்போது மீன் நல்லா வெந்துருச்சு. வதக்கி அரைச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம ஏஞ்சல் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.